ஹாய் குட்டீஸ், ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு நாள் கடவுள் என்ன பண்ணுறாராமா, ரொம்ப ஹாப்பியாக அப்படி சந்தோஷமாக அப்படி உலகத்தினுடைய நடப்புகளை எல்லாம் அப்படி பார்த்துட்டு, சரி ஏன் இன்றைக்கி நம்ம யாருக்காவது ட்ரீட் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நம்ம இன்றைக்கி எல்லாத்துக்கும் ட்ரீட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாயங்காலம் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த விருந்தில் யாரெல்லாம் கூப்பிடுறாங்கன்னா, நற்குணங்களின் தேவதைகள் எல்லாத்தையுமே. அந்த காலத்துலலாம் என்னென்னா எல்லாத்தையுமே பெண்களுடைய தொடர்பு படுத்தி தான் சொல்லுவாங்க. இப்போ நதியாக இருந்தாலும் அது பெண், மலையாக இருந்தாலும் அது பெண், நாடாக இருந்தாலும் அது தாய். ஏன்னா ஒரு பெண் நம்மளுடைய அம்மா, அக்கா இவங்கள தவிர நம்ம வேறு வெளியில் இருக்கிறவங்க யாரை பார்த்தாலும் நம்மளுக்கு தாய் அப்படிங்கிற ஒரு நினைவு வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே பெண்களோட தொடர்பு படுத்தியே அந்த காலத்தில் அதை சொல்லி வச்சுருந்தாங்க. அப்போது இது ஒரு பழைய காலத்து கதை. அதனால் நான் உங்களுக்கு அது என்னத்தினால அதுக்கு பெண்களை கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நற்குணங்கள் எல்லாத்தையுமே கூப்பிடுறாங்க. அந்த நற்குணங்கள் எல்லாமே ஒரு ஒரு தேவதைகளாக, இப்போ மகிழ்ச்சி, ஆசை, அன்பு, அப்புறம் இந்த மாதிரி நிறைவு, இப்படி நிறைய தேவதைகள் இப்படி என்ன பண்ணுறாங்க, லைனாக அன்னைக்கு அந்த விருந்துக்கு வர்றாங்க. கூடவே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி தேவதைகளும் அழகாக வந்துட்டுருக்காங்க. அந்த குட்டி குட்டி தேவதைகள்லாம் என்னென்னா அழகான குறும்பு, இந்த மாதிரி இருக்கிற குதூகலம், இப்படி இருக்கிற குட்டி குட்டி தேவதைகளும் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அழகாக ஆடி பாடி சிரித்து விளையாடி பேசிகிட்டு இருக்கிறாங்க. கடவுள் என்ன பண்ணுறாரு, அப்படி எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாருமே ஒருத்தங்களோட ஒருத்தங்க மிங்கிள் ஆகிறது, பேசுகிறது எல்லாத்தையுமே பார்க்குறாரு. அப்படி பார்த்துட்டு எல்லாரும் எல்லாத்துக்கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் எதிர்த்தாப்புலேயே பார்த்துக்கிறாங்க, ஆனால் பேசிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஒருத்தங்களை ஒருத்தங்க பரஸ்பரம் பார்த்துக்கிறதே விரும்பாத மாதிரி தள்ளி விலகி போயிடுறாங்க. அப்போ கடவுள் நினைக்கிறார், ஓ இந்த ரெண்டு பெண்கள் தேவதைகளுக்கு மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே கிட்ட போய் இவரும் ஏதோ எடுக்கிற மாதிரி போயிட்டு, என்னாச்சு நீங்கள் ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதில் ஒரு தேவதை சொல்லுது, என்னுடைய பெயர் தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இன்னொரு தேவதை சொல்கிறாங்க, என்னுடைய பெயர் நன்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது கடவுள் வந்து ஏன் அப்படின்னு கேட்டோன்ட்டு அப்போ தான் அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, தர்மம் அப்படிங்கிறவங்க வந்து நன்றி அப்படிங்கிறவங்கள பார்த்துட்டா அது வந்து தர்மம் ஆகாது. நன்றி என்ற ஒன்றை எதிர்பார்த்து நாம் தர்மம் செய்தால் அது தர்மம் ஆகாது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்துக்கிறதுக்கு விரும்புறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைகளா, இது எதுக்காக இந்த கதையை நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நம்ம இப்போ யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நம்ம உதவி, அதாவது தர்மம் அப்படின்னு நம்ம செய்கிறோன்னா, இப்போ உள்ள தலைமுறைகள் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, அது ஒரு வீடியோவாக எடுத்து அவங்களுடைய ஃபேஸையும் போட்டு, இவங்க கொடுக்குறதையும் போட்டு, இவங்க கையால் அவங்க வாங்குறதையும் போட்டு அப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆக்சுவலாக தர்மம் அப்படின்னா நம்ம கொடுக்கறது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. அந்த பயனாளிக்கு கூட நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கிறது தெரியக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய பழைய காலத்து வழக்கமாக இருந்திருக்கு.
ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கான உபயோகமாக இருக்கக்கூடிய தர்மங்களை செய்யுங்க. ஆனால் அதில் எந்த ஒரு விளம்பரத்தையும் நாம் தேடாமல் இருப்பதே நமக்கு மிக நல்லது. ஓகேவா குட்டீஸ்? Thank you.